சிபிஐ எம் எம்மின் மாநில குழு உறுப்பினர் திருமதி பி.
அழித்து இன்னொரு தொழிலுக்காக ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற தொழிலை தொழிலாளர்களை.
வருவதிலே எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை, கப்பல் அமைப்பதிலே மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் ஏறத்தாழ பத்தாயிரம் தொழிலாளர்கள் தொழில் செய்கின்ற அந்த உப்பளங்களை அழித்துதான் இந்த கப்பல் கட்டும் தளம் வேண்டும் என்று சொன்னால் ஒரு காலம் இந்த தூத்துக்குடி துறைமுகம், தூத்துக்குடி உப்பள தொழிலாளர்கள், தூத்துக்குடி தொழிலாளர்கள், தூத்துக்குடியில் வாழ்கின்ற அனைத்து கட்சியினுடைய நண்பர்கள் ஒருங்கிணைந்து இதனை தூக்கி எறிவார்கள், தூக்கி எறிவார்கள். எப்படி அனுமதிக்க முடியும் என்பதுதான் கேள்வி. அப்படி என்று சொன்னால் இந்த உப்பளத்திலே வேலை பார்த்த தொழிலாளர்கள், இந்த உப்பளத்தை நம்பி வாழ்ந்த சிறு உப்பு உற்பத்தியாளர்கள், இந்த உப்பளத்தை நம்பி வாழ்கின்ற கூடிய விளிம்பு நிலை மக்கள், குரூப் டி அல்லது கிளாஸ் த்ரீ கிளாஸ் போர் என்று சொல்லக்கூடிய மக்கள் எவனுக்குமே பாதுகாப்பு இல்லை. இந்திய உணவு கழகத்தில் பாதுகாப்பு கிடையாது, துறைமுகத்தில் பாதுகாப்பு கிடையாது, அங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் பாதுகாப்பு கிடையாது.
நாம் தமிழர் கட்சியின் சார்பிலே நீங்கள் இந்த போராட்டத்தை விட்டாலும் சரி, நீங்கள் ஒருவேளை உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் என்பதற்காக நீங்கள் இந்த போராட்டத்தை விட்டு வெளியே கூட ஏறலாம். இந்த பொறுப்பாளர்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் அண்ணன் செந்தமிழன் சீமானவரோடு நான் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டேன். நாளை இந்த போராட்டத்தில் முக்கியமான பங்கு வகிக்கிறவர்கள், இதை ஏற்பாடு செய்கிறவர்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை சென்னையிலே சந்திக்கிறார்கள். அடுத்த போராட்டத்தில் களத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களோடு வந்து நிற்பார்கள். இன்று நாங்கள் நிற்கிறோம், ஆனால் நாளை அடுத்தாற் போல நடக்கின்ற போராட்டத்தில் செந்தமிழன் சீமானுக்கு வந்து நிற்பார்கள். இந்த போராட்டம் உங்களுடைய போராட்டமாக இருக்காது, அது நாம் தமிழர் கட்சியுடைய போராட்டமாக இருக்கும். ஒரு காலம் விட மாட்டோம். உங்களுடைய எதிரி யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு போராட்டம் எடுத்திருக்கிறீர்கள், உங்களுடைய எதிரி யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் யாரை எதிர்த்து போராடுகிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்த மத்திய அரசு அனுமதி கொடுக்காவிட்டால், அந்த மாநில அரசு அதற்கு சம்மதம் கொடுக்காவிட்டால் இப்படி ஒரு நிலை உங்களுக்கு வருமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏமாற்றுகிறார்கள். ஜாதியாக, மதமாக, இனமாக கூட இந்த விஷயத்தில் நாம் பிரிந்து நிற்கக்கூடாது.
மனிதனாக, தமிழர்களாக, தமிழர் நம்முடைய உரிமையாக நாம் அனைவரும் இணைந்து நிற்க வேண்டும். நீ மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் இந்த போராட்டத்தை கைவிட்டாலும்.
அடுத்தபடியாக சமூக ஆர்வலர் புரொஃபசர் திருமதி பாத்திமா பாபு அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.
தனியார் சக்தியாக இருந்தாலும் சரி, மத்திய மாநிலங்களாக இருந்தாலும் சரி, இதனை அனுமதிக்க மாட்டோம் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய சவாலாக இந்த போராட்டம், இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அமைந்திருக்கின்றது. வளர்ச்சிக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. இந்திய நாடு நாம் நேசிக்கின்ற நாடு, நமது நாடு உலக வரலாற்றிலே முன்வரிசை நாடுகளாக நாடுகளில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாகமும் கூட. அதில் தமிழ்நாடு ஓங்கி நிற்க வேண்டும், தமிழினம் ஓங்கி நிற்க வேண்டும் என்பதும் தூத்துக்குடிக்காரர்களாக இந்த தூத்துக்குடி உலகளாவிய அளவிலே இந்தியா மூன்றாவது இருக்கின்றது உப்பு உற்பத்தியிலே. தமிழக அளவிலே தூத்துக்குடி இரண்டாவது இடத்திலே இருக்கின்றது உப்பு உற்பத்தியிலே. இப்பேற்பட்ட ஒரு உப்பு உற்பத்தியை ஒட்டுமொத்தமாக காலி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய முயற்சியை மாநிலங்கள், மாவட்ட, மத்திய அரசு, மாநில அரசு எடுக்குமே ஆனால் அதற்கு மீண்டும் ஊர் கூடும், மீண்டும் தமிழகம் கூடும், மீண்டும் தமிழினம் கூடும். வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அல்ல நாங்கள். ஆனால் யாருக்காக இந்த வளர்ச்சி? எவனுக்கு செல்ல போகின்றது இந்த லாபங்கள்? இழக்கப் போவது யார்? நிலங்களை இழக்கப் போவது யார்? வாழ்வாதாரத்தை இழக்கப் போவது யார்? நம்மை போன்ற சாமானியர்கள். பொண்டாட்டி பிள்ளைகளுடைய நகை நட்டெல்லாம் சொத்து பத்தெல்லாம் வித்து அடமானம் வச்சு ஒரு தொழிலை நிறுவி அதுல நம்ம தக்க
இது போராட்டம். பாரம்பரிய தொழில்களை பாதுகாக்க கோரி போராட்டம். கப்பல் கட்டும் தளம் அமைப்பதை கைவிடு, கைவிடு.
அத்தனை பேர் இங்க குழும்பி இருக்கீங்க. நான் ஏதோ ஒரு சின்ன போராட்டம் இல்ல, இது போராட்டமே அல்ல, இது என்னது, வெற்றி விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுல ஒவ்வொருத்தரும் தன்னிச்சையா, அதாவது தானா சேர்ந்த கூட்டம். இந்த கூட்டத்தை பார்த்தாலே இது வெற்றி தான். அந்த வகையில என்னுடைய காலத்தை சுருக்கமா முடிச்சுக்கிடுவேன், பேச்ச முடிச்சுக்கிடுவேன். இங்க அம்மா சொன்னாங்க, தண்டி யாத்திரை அகில இந்தியாவிலே ஒரு சுதந்திர போராட்டத்துல ஒரு பெரிய திருப்பு முறையா அமைஞ்சது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காந்தியடிகள் சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து தண்டி வரை இருபது இருநூத்தி ஐம்பது மைல் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நாள்ல கடந்தாரு. ஆனா அந்த தண்டி யாத்திரை முடிய ஒரு வருடம் ஆனது. எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்த போராட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டாலும் இது தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். வெற்றி வெற்றி இந்த மக்கள் வெற்றி விழா கொண்டாடும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக இது வாழ்வாதாரம் மட்டுமல்ல, சாதாரண ஜிப்சம் ஏத்துறவங்க, மாங்கு ஏத்துறவங்க, அந்த லாரிகளை ஏற்றுமதி செய்கிற தொழிலாளர்கள், அதை இறக்குமதி செய்கிற தொழிலாளர்கள், சிமெண்ட் ஃபேக்டரி மறைமுகமாக பல லட்சம் பேருக்கு தொழிலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்படி வளர்ற தொழிலை, வளர்ச்சி அடைந்த தொழிலை அழிச்சுதான் அடுத்த தொழிலை உருவாக்கணுமா? இது சட்டசபையில் இந்த நம்ம குரல் ஒலிக்கணும். வளர்ற தொழில், வளர்ச்சி அடைந்த தொழில், இந்த தொழிலை எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அதை அழிக்காமல் அதுக்குரிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது ஆழ்கடலும் அல்ல, அலர்கடல், அதாவது அழுகி அலர் உள்ள கடல். இதுல நிச்சயமா அந்த ஆழ்கடல் துறைமுகம் அமைக்க வாய்ப்பே இல்லை. அந்நிய நாட்டுக்கு இதை தாரவாத்து கொடுத்துட்டு இன்னைக்கு கல்கத்தாவில, மும்பையில அத்தனை பூர்வீக குடிகளை அடிச்சு விரட்டிட்டு நம்மளும் இன்னைக்கு நம்ம நிலம் அதிக விலைக்கு போயிட்டு வித்து திரண்டு ஓடிக்கிட்டே இருப்போம். அந்நியர்கள் வந்து இங்க ஆண்டுகிட்டு இருப்பாங்க. உப்பு தொழில் மட்டும் நசியல, அத்தனை இதை சுற்றி இருக்கிற அத்தனை தொழிலும் அழித்துவிடும். அதை நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா உப்பு விலை இருந்தால் பணப்பழக்கம் அதிகமா இருக்கும். எல்லா
விட்டு இன்னொரு தொழிலுக்கு நிலங்களை கொடுக்காதே, கொடுக்காதே, விடமாட்டோம், விடமாட்டோம்.
நம்முடைய தூத்துக்குடி உப்பு சமையலுக்கு என்னது ரொம்ப என்னது சிறப்பாக இருக்கும். எத்தனையோ நாட்டில் உப்பு இருந்தாலும் அதை தூத்துக்குடி உப்புக்கு சிறப்பு வந்து சமையலுக்கு. ஏங்க எங்கிட்டயே உப்பு வாங்கி எங்கிட்டயே சாப்பிட்டு எங்களுக்கு எதிராகவே இந்த மத்திய அரசு இந்த கப்பல் கட்டும் தளத்தை கொண்டிருக்காங்க. ஏங்க குஜராத்ல இருந்து உங்க உப்ப உப்பு பிசினஸை நீங்க இங்க பார்க்கறதுக்கு நாங்க என்ன ஈழவனவையா? குஜராத்துடைய பிசினஸ் கொண்டதுக்கு மத்திய அரசு கொண்டிருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது உண்மையாக எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் இதுக்கு எப்பவுமே துணையாக இருக்கும். நம்முடைய தெரியும் உங்களுக்கு, மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் உங்கள் விஜய், மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் உங்கள் விஜய். அவருடைய ஆணைக்கிணங்க எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர் முன்னாள் எம்எல்ஏ அவருடைய வழிகாட்டின்படி நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த நண்பர்கள் என்னுடைய இல்லத்துக்கு வந்தாங்க. இந்த போராட்டத்துக்கு உங்கள் ஆதரவு வேண்டும் என்று, இந்த போராட்டத்துக்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும் என்று நான் அப்போ உடனே வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் தொடர்பு கொண்டோம். இப்போ பொதுச் செயலாளர் எனக்கு சொன்ன வார்த்தை, தம்பி ஜேகேஆர் இருபத்தொன்னாம் தேதி மதுரையில மாபெரும் மாநாடு இருக்கு, இருபத்தொன்னாம் தேதி. அந்த மாநாடு முடிஞ்ச பிறகு உங்களெல்லாம் சந்திப்பதற்காக எங்களுடைய கழக பொதுச் செயலர் இங்க வருகிறார்.
எதற்காண்டி தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொருடைய வாழ்வாதாரத்தை அழிக்க முற்படுத்தால் அங்க ஒவ்வொரு இடத்தும் தமிழக வெற்றி கழகத்துடைய தளபதி விஜய் இருப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அது மட்டுமல்ல, நிறைய நபர்கள் வந்து கேட்கும் பொழுது இருபத்தொன்னாம் தேதி நடக்கின்ற மாநாட்டில் வேலை வாய்ப்புகளை இழக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு அந்த மாநாட்டில் வந்து கண்டிப்பாக தளபதி பேச வேண்டும் என்று இந்த சங்கத்துடைய தலைவர் சொன்னார்கள். அதையும் எங்களுடைய பொதுச் செயலாளர் நாங்கள் என்று கொண்டு சொல்லுவோம்.
நினைக்கிறேன் எனது அன்பு சகோதரி திருமதி பாத்திமா பாபா அவர்களுக்கு தெரியும், இந்த தூத்துக்குடியில ஒரு நச்சு ஆலையை கொண்டு வந்தாங்க. கொண்டு வரச்சுல என்ன சொன்னாங்கன்னா, இது அவங்களுடைய பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. பூர்வீக தொழில் கடல், கடற்கரை, கடல் சார்ந்த நிலப்பரப்பு, இது அனைத்தும் அந்தந்த பகுதி வாழ் மக்களுக்கு பாத்தியப்பட்டது, சொந்தமானது. இதை அழிச்சு ஒழிக்கும் ஒரு மத்திய மாநில அரசுகள், இதை நீங்க ரெண்டு பேரெல்லாம் பிரிச்சு பாத்துக்கிடாதீங்க. அவங்க வேற இவங்க வேற எல்லாம் பிரிச்சு பாத்துக்கிறாங்க. அங்காளி பங்காளி தான், அண்ணனும் தம்பியும் தான். அரசியல வெவ்வேறு தளத்துல வேணா பயணிச்சுட்டு இருக்கலாம், ஆனா பங்கு போடுறதுல எல்லாரும் ஒண்ணுதான். அதனால இந்த போராட்ட குழுவினருக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், இந்த போராட்டத்தை வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போங்க, நாங்க நாம் சார்ந்த அமைப்புகள்கிட்ட கொண்டு போங்க. இந்த போராட்டம் உங்களுக்கு மிக விரைவில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். வெகுஜன மக்கள் போராட்டம் ஒன்றுதான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும். அனைத்து கட்சியினுடைய நண்பர்கள், சகோதரர்கள் அனைவரும் கலந்துருக்கலாம். ஆனால் மக்கள் போராட்டமாக எந்த ஒரு போராட்டம் மாறுதோ அந்த போராட்டம் தான் வெற்றி அடையும். அந்த இந்த போராட்டம் தான் இந்த தூத்துக்குடியில நடந்த போராட்டம். அதுல இழந்தது நம்ம ஒரு பதினஞ்சு உயிர்கள், இந்த மண்ணினுடைய மக்கள். அதனால அன்பு சகோதரர் சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொள்வது, இந்த இந்த போராட்ட குழுவினருக்கும் மக்கள் போராட்டமாக மாற்றுங்கள், மக்களுக்காக பணியாற்றக்கூடிய இயக்கங்களோடு மாற்றுங்கள். இந்த அரசாங்கங்கள் உங்களை கண்டு அஞ்சும். அதனால எங்களது பாண்டியபதி பரதவர்கள் தலைமை சங்கம் இந்த போராட்ட குழுவினரோடு எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் களத்தா களமாட நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி.
இந்த போராட்டம் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உங்களோடு கூட துணை நிற்போம் என்பதில் உறுதி கொள்கிறோம். என்ன இங்க என்ன ஒரு பிரச்சனை கேட்டீங்கன்னா, ஒரு தொழிலை அழித்து இன்னொரு தொழிலை உருவாக்குவது அல்ல இது. ஒரு தொழிலை அழித்து ஒரு முதலாளியை உருவாக்குவதற்காக இந்த மத்திய அரசு திட்டம் தீட்டியுள்ளது.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலை அழித்து இன்னொரு மாற்று தொழிலை இந்த மத்திய அரசு உருவாக்கவில்லை. ஒரு முதலாளியை உருவாக்குவதற்காக, ஒரு முதலாளியை உருவாக்குவதற்காக, ஒரு முதலாளியை வாழ வைப்பதற்காக இந்த மத்திய அரசு திட்டம் தீட்டியுள்ளது. அதானியையும் அம்பானியையும் வாழ வைப்பதற்காக இந்த மத்திய அரசு இன்றைக்கு இந்த கப்பல் திட்டம், கப்பல் கட்டும் தளத்தை கொண்டு வர முயற்சிக்கிறது. இதை எம்முடைய மீனவர்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் இந்த தூத்துக்குடி மாநகரத்திற்கு ஒரு பெருமையும் ஒரு வரலாறும் உண்டு. எந்த ஒரு போராட்டம் ஆனா நம்ம தூத்துக்குடி மக்களுக்கு நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா இங்கு நாம் ஒன்று கூடி வெற்றி பெற வேண்டிய கால கட்டாயத்தில் நாம் இப்படி இருக்கிறோம். எப்படி ஒரு ஸ்டெர்லைட் நச்சாலையை ஒன்று கூடி நாம் எதிர்த்து இன்றைக்கு அந்த ஆலையை பூட்ட வைத்திருக்கிறோமோ, எப்படி நாம் இங்கு சுகமாய் வாழ கத்திருக்கிறோமோ, அதே போல இந்த கப்பல் கட்டும் தளத்தையும் நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆர்பர் இப்ப கட்டி வச்சிருக்கிறாங்க. இதனால மீனவர்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு. முதல்ல ஒரு கப்பல் கட்டும் தளம் தான் கொண்டு வருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் அது விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு அது பெருசாகிட்டே போகும். பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஊரு எல்லாமே இப்போ கல்லாமொழியில இருந்து மணப்பாடுல இருந்து கல்லாமொழி பழையகாயல் வரைக்கும் அது மத்திய அரசுடைய கண்ட்ரோலுக்குள்ள வந்துட்டு, அவங்களுடைய கைக்குள்ள வந்துட்டு நாட்டுப்படகு மீனவர்கள், சாமானிய மக்கள் இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல இந்த தூத்துக்குடி மாநகரத்தையும் மத்திய அரசு கடற்கரையை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்க முயற்சி செய்து இதை ஒரு நாள் நம்ம என்ன செய்யக்கூடாது, அனுமதிக்கவே கூடாது. இது உடனடியா தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய விஷயம். இப்போ இந்த ஆர்பர் கட்டியிருக்கிறாங்க. ஆர்பர் கட்டும் போது கொடுத்த வரைபடம் வேற, ஆனா இப்போ அவங்க ஆர்பரை நடத்துற வரைபடம் வேற. எந்த மீனவர்கள்ட்டையோ இல்ல கடற்கரையில் உள்ளவங்கள்ட்டையோ எந்த ஒரு திட்டத்தையும் ஒரு கருத்து கணிப்பையும்
இருக்கிறதுக்கு உப்பளத்தை ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டு இதை செயல்படுத்துறதுக்கு உங்களுக்கு யார் முதல்ல அனுமதி கொடுத்தது? இது யார் வீட்டு அப்ப வீட்டு நிலம்? ஆ? எங்களுடைய பாரம்பரிய தொழில் இந்த உப்பளம். இந்த உப்பள தொழில்ல ஒரு லட்சம் மக்கள் இங்க வந்து வாழ்வாதாரத்துல இருக்காங்க. அதுலயும் முக்கியமா சொல்ல போனா பெண்கள் மிகவும் அதிகமாக இங்க உப்பளத்துல வந்து பெண்கள் வேலை செய்கின்றாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே உப்பளத்துல தான் அடங்கி இருக்கு. இந்த தூத்துக்குடி மாநகரத்துல இருந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் டன் உப்பு உற்பத்தி உள் மற்றும் வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட இயற்கையாக கொடுக்கக்கூடிய உப்பளத்தை அழித்து விட்டு கப்பல் கட்டும் தளம் இங்க வரலாமா, வர விடலாமா? வரவிடக்கூடாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்து பதினெட்டில் எப்படி ஸ்டெர்லைட் போராட்டம் மக்கள் புரட்சியாக வெடித்து தன்னகரிலாத எந்த ஒரு கட்சியும் சாராமல், எந்த ஒரு மதமும் சாராமல் எப்படி தன்னெழுச்சியாக நூறு நாட்கள் மக்கள் போராடி வெற்றி கண்டமோ அதே போல் இந்த கப்பல் கட்டும் தளத்தை ஒருபோதும் ஒருபோதும் நாங்கள் இங்கு வரவிட மாட்டோம். என் அன்பு உறவுகளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மகாத்மா காந்தி அவர்கள் தண்டி யாத்திரை உப்பு சத்தியா போராட்டத்தை எடுத்தார். ஏன் உப்புக்கு வரி விதித்தார் என்ற ஒற்றை காரணத்திற்காக வெளிநாட்டவர்களை எதிர்த்து, வெள்ளையரை எதிர்த்து பல கட்ட போராட்டத்தை அவர் வென்றெடுத்தார். அதே தெரியுது. இப்போ முள்ளக்காடு, முத்தையாபுரம், பழையகாயிலு, புல்லாவளி இந்த ஊரை சேர்ந்தவங்க மட்டும்தான் நம்ம உப்பளத்துக்கான நிலத்தை எடுக்காங்க. நம்ம தான் போராடணும் கிடையாது. அடுத்த வீட்டுல நெருப்பு எரியும் போதே தண்ணி ஊத்தி அணைச்சா மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு வராம இருக்கும் என் அன்பு உறவுகளே. அதே போல இது மாநகரம் முழுவதும் எடுக்கணும். தமிழ்நாடு முழுவதும் உற்ப உற்பத்தியாளர்கள் இது போராட்டத்தை முன்னெடுக்கணும். இன்று நமக்கு, நாளை அவங்களுக்கு. நல்லா புரிஞ்சுக்கிடணும். தனியார் மயம் ஆக்கிக்கிட்டே இருக்காங்க. இங்க நமக்கான ஆட்சி இல்ல, நமக்கான அதிகாரம் இல்ல. இங்க இருக்கிற மத்திய அரசாக இருக்கட்டும், ஒரு மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வருது அப்படின்னா மாநில அரசு அனுமதி இல்லாம இங்க கொண்டு வராது, மக்களுடைய கருத்து கேட்பு இல்லாமல் கொண்டு வராது. சிந்திகள், நமக்கானவர்கள் யார் அப்படின்னு சிந்திங்க. ஒரே விஷயம், பெண்கள் முக்கியமா, பெண்களுக்கு அரசியல் தெரியாமையே சமையலறைக்குள்ளேயே அடைச்சி வச்சிருக்கீங்க. முதல்ல பெண்கள் சிந்திங்க, நமக்கானவங்க யாரு, மக்களுக்கானவங்க யாரு. ஓட்டுன்னு வந்த உடனே ஐநூறுக்கு ஆயிருக்கு ஆசைப்பட்டு ஓட்டு போடாதீங்க. இப்படித்தான் நம்ம தெருவுல இறங்கி நின்று ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடணும். ரிப்பன் மாளிகையில பதிமூணு நாட்களாக எம் தூய்மை
ஏக்கர் நிலத்தை வந்து அவங்க கையகப்படுத்த போறாங்க. இதுல இரண்டாயிரம் ஏக்கர் வந்து உப்பளத்து தொழிலாளர் நிலத்தை வந்து அவங்க கையகப்படுத்துறாங்க. இரண்டாயிரம் ஏக்கர் வந்து கையகப்படுத்தும் பொழுது இது உப்பள தொழிலாளர்கள் மட்டும் பாதிக்கப்படலை, இதை சார்ந்த சிறு குறு தொழிலாளர்கள், வணிகர்கள், விவசாய மக்கள், பொதுமக்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இதுல விவசாயிகள் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னா, மழை வெள்ள காலங்கள்ல நம்மளுடைய மழை நீர் வந்து இந்த உப்பளங்கள் வழியாக தான் கடந்து போகுது. அது நேரடியா கடல்ல போய் கலக்குது. இதனால மக்களுடைய வாழ்வாதாரமும் இதுல பாதிக்கப்படுது. ஒரு கப்பல் கட்டும் தளத்துக்கு இவங்க மூவாயிரம் ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்துறாங்க அப்படின்னா வெறும் இவங்களுடைய ப்ராஜெக்ட் வெறும் மூவாயிரம் ஏக்கர்ல முடிஞ்சு போறது கிடையாது. ஒரு திட்டம் வந்து இவங்க கொண்டு வர்றாங்கன்னா அது ஒரு மூவாயிரம் ஏக்கர் பரப்பளவுல முடிந்து போற திட்டமாக இருக்காது. இதுக்கு முன்னாடி பேசினவங்க மாதிரி நான் சொல்றேன் என்னன்னா, மூவாயிரம் ஏக்கரை தாண்டி கடல் சார்ந்த நிலங்களும் இதுல ஆக்கிரமிக்கப்படுகிறது. இதில் கடல் சார்ந்து வாழும் மக்களும் இதுல வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க.
ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது அது மக்கள் மக்களுக்கான வாழ்வாதாரத்தை உயர்த்துகிற திட்டமாக இருக்கணும் தவிர மக்களை ஒடுக்குகிற, மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிற ஒரு திட்டமாக இருக்கக்கூடாது. இந்த திட்டம் மக்களின் வாழ்வாதாரத்தை ஒடுக்குகிற, கெடுக்கிற திட்டமாக இருக்கிறது. இதே இது நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் பரந்தூர் விமான நிலையம் விவசாய நிலத்தில் அமைக்கப்படுறதை எதிர்த்து அவர் போராடிய போது அந்த திட்டம் இன்னைக்கு வரைக்கும் முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அதுல இறங்கி செயல்பட்டதுனால மட்டும்தான் அந்த ஒரு திட்டம் வந்து இன்னைக்கு முடங்கி கிடக்கு. நம்மளுடைய தலைவர் அவர்கள் தொழில் சார்ந்த, மக்கள் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி களத்தில் இறங்கி சாதாரண அவங்க வேலை பார்த்த சம்பளம் கூட அவங்களுடைய அக்கௌண்ட்ல ஒழுங்கா ஏறல. அவங்களுக்கு சரியான கையுறைகள் கிடையாது, அவங்களுக்கு யூனிஃபார்ம் கிடையாது, அவங்க வண்டியில எடுக்கிற சரக்கு கூட நூறு ரூபாய் வாங்கிட்டு தான் அந்த கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஆளும் அரசுகள் தொழிலாளர்களை தொடர்ந்து முடக்கி கொண்டிருக்கிறார்கள். அது விவசாயிகளா இருந்தாலும் சரி, உப்பள தொழிலாளர்களா இருந்தாலும்.
நிலங்களை கொடுக்காதே, கொடுக்காதே, விட்டு கொடுக்க மாட்டோம், மாட்டோம்.
திட்டத்தை கைவிடக் கோரி இன்று நடத்துகின்ற ஆர்ப்பாட்டத்தில் தலைமை தாங்கி மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருவாரியாக கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். எந்த ஒரு மக்களுக்கு எதிரான போராட்டமாக இருந்தாலும் வணிகர் சங்கம் உங்களோடு துணை நிற்கும் என்பதில் ஐயமில்லை. இன்றைய முதல் நாள் போராட்டத்திலேயே இந்த பகுதி அனைத்தும் கடைகள் அடைக்கப்பட்டு இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று இது இன்றோடு மட்டுமல்ல, வருங்காலங்களில் இந்த திட்டம் கைவிடப்படவில்லை என்றால் வணிகர் சங்கம் தூத்துக்குடி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இந்த போராட்டத்திலே உங்களோடு உறுதுணையாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு.